மன்னவா, ஒன்று சொல்ல விரும்புகிறேன்.
சுவாமி, சொல்லுங்கள்.
தனிமையில் பேச வேண்டிய விஷயம்.
சரி, வாருங்கள்.
பிறந்திருக்கும் பிள்ளை மகிழ்ச்சி தருவதாக இல்லை. குழந்தை கழுத்தில் மாலை உருக்கொண்டு பிறந்திருக்கிறது.
அப்படியா? இருந்தால் என்ன?
மாலை சுற்றி பிறந்த குழந்தை மன்னர் பரம்பரைக்கு ஆகாது. அரண்மனையில் குழந்தை இருப்பதே ஆபத்தான காரியம்.
கழுத்தில் மாலை இருக்கிறது குழந்தைக்கு. மாலையுடன் பிறந்த குழந்தை மன்னர் பரம்பரைக்கு ஆகாதா?
அப்படி என்றால்
காட்டில் கொண்டு போய் விட்டுவிட முடிவு செய்து விட்டோம்.
வேண்டாம் வேண்டாம் பிரபு. மாலை உருவம் தெரிந்தால் என்ன, உடம்பில் அது ஒரு குறிதானே. அது யாரை என்ன செய்ய போகிறது? ஏன் இப்படி பயங்கர முடிவு செய்தீர்கள்? நான் குழந்தையை தரவே மாட்டேன். வேண்டுமானால் என் உயிரை எடுத்துக் கொண்டு போங்கள்.
மகளே, நன்மைக்கு வகுத்த வழி இது, தடுக்காதே.
யார் நன்மைக்கு? என் குழந்தையின் அழிவிலேதான் குடிமக்களின் நன்மை இருக்கிறது என்றால் அந்த குடிமக்கள் நாசமாகட்டும். என் குழந்தையை தொடாதீர்கள்.
ராணி, ஆத்திரத்திலே பேசுகிறாய். நமக்கு கிடைத்தது அவ்வளவுதான். பேசாமல் கொடுத்து விடு.
உன் குருடு செவிடு நொண்டி குழந்தையாய் பிறந்தாலும் பெற்ற பிள்ளையை கொடுக்க எந்த தாய்தான் சம்மதிப்பாள்? காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பதை நீங்கள் கேள்விப்பட்டதில்லையா? இதை என்னிடம் துணிந்து சொல்ல உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? இது உங்கள் பிள்ளைதானே?
ராணி,
ஆண்கள் மனது கல் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் பெற்ற பிள்ளையை வேண்டாம் என்று சொல்லும் ரத்த பாசம் இல்லாத தந்தையை இன்றுதான் பார்க்கிறேன்.
தன் மகவின் ஆசையால் குடிபடையை வெறுத்தான் கொற்றவன் என்று நாடு பழிக்கவா? மகளே, நடப்பதெல்லாம் நன்மைக்கு, கொடுத்து விடு குழந்தையை.
ஐயோ மாட்டேன், நான் கொடுக்கவே மாட்டேன். வாங்காதீர்கள் சுவாமி. ஐயோ ஐயோ சுவாமி, கொண்டு போகாதீர்கள், என் குழந்தையை கொண்டு போகாதீர்கள்.
தொட்டியத்துக்காட்டில் காவேரி கரை பக்கம் போட்டு வாருங்கள்.
புள்ள மச்சான், மச்சான் புள்ள
உள்ளரி கெம்பரி கத்திரிக்கானே சும்மரி, உனக்கு சும்மா விளையாட்டு தானா?
மச்சான், அங்க ஒரு புள்ள இருக்கு.
பெத்துட்டியா?
ஐயோ இல்ல, அங்க ஒரு புள்ள இருக்கு மச்சான்.
உள்ள?
ஆமா, எந்திரிச்சு பாரு. அதோ பாரு, இதோ பாத்தியா?
ஆமா, பாம்பு இருக்கு, பாம்பு.
பாம்பும் போயிடுச்சு மச்சான். மச்சான்
ஆஹா, ஆனை.
மச்சான் போய் தூக்கு மச்சான்.
அது பயமுறுத்துது ஆனை.
போது போது
போயிடுச்சு. வா வா. குழந்தை, ஐயோ என்ன அழகு, என்ன அழகு
மச்சான். கடவுளா பார்த்தா என்ன கொடுத்திருக்காரு.
இது ஒரு அதிசய குழந்தை. ஆமா, உன்னை போலே இருக்கு.
என்ன அழகா இருக்கு பாத்தீங்களா?
எனக்கு எனக்கு ஆஹா, வா, நாம கொண்டு போய் வளர்ப்போம். வா வா. ஓ ஓ சந்தனம் பூசு. ஆஹா, இந்த குழந்தை கிடைச்ச சந்தோஷத்தை நான் எப்படி கொண்டாடுறதுன்னு எனக்கு புரியலையே. ஊத்திக்கோ, குளி குளி, சந்தனத்தை குளிங்க. வெத்தலை எல்லாம் கொடு. பழம் அந்த பக்கம், அங்கெல்லாம் அங்கெல்லாம் போ. அப்படி போறியா ஒரே இடத்துல நின்னுக்கிட்டு போப்பா, குடு. ஆஹா ஆஹா, குழந்தை, அடிய கட்டி குழந்தை, என் கண்ணு குழந்தை. குழந்தை பிறக்கும் போதே வீரமா பிறந்திருக்கு. பாம்புக்கு பயப்படல, யானைக்கு பயப்படல, சிங்கத்துக்கு பயப்படல. ஏமா இப்படி வீரமாவே பிறந்திருக்க, அதுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
வீரன் என்ன வச்சிடுங்களேன்.
வீரன் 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 வீரன். போடு போடு போடு. இந்த இந்த குழந்தை வந்ததுல இருந்து எனக்கு என்னமோ இந்த நாடே சௌக்கியமாயிடுங்கிற மாதிரி தோணுது. அதனால இனிமே எல்லாரும் சந்தோஷமா ஆடி பாடி இருக்கணும். எங்க?
ஏண்டா எல்லாம் சிரிச்சீங்க?
இது என்னங்க கேள்வி? மனுஷனா பிறந்தா சிரிக்கிறான். ஏங்க உங்களுக்கு சிரிக்க தெரியாதா?
ஏய், என்ன கிண்டலா பண்ற?
இது சிரிக்க தெரியாத ஜந்து போல இருக்குது.
டேய், பாத்து பேசு. உதச்ச அட உதைப்பாரமல்ல.
உதைச்சா அது, கடிச்சா இது.
உதைச்சா கழுத, கடிச்சா நாயி.
தொடாத, எங்க அண்ணன் வீரனை கூப்பிடுவேன்.
வீரன் இங்க இருக்கான், வேற எங்கடா இருக்கான்? வீரன்
பேசாத, இவர்தான் எங்க அண்ணன் வீரன்.
ஆமா, சிரிச்சதுக்கா ஏன் அடிச்ச? அங்க இடம் வச்சு குடிக்கிறாங்க, இங்க ஆம்பளைங்க என்ன இருக்கலாமா? ஆம்பளைங்க இருக்க கூடாதா? இருக்கலாம். அப்ப நீ என்ன கிண்டலா பண்ற? கிண்டலா? வர்றேன்.
வீரா, நீ பெரிய சிங்கக்குட்டி தான்டா.
டேய், சிங்கக்குட்டிக்கு எங்கேயாவது நீச்சல் தெரியுமாடா?
இது சுறாமீனுக்கு பிறந்த சிங்கக்குட்டிடா.
எங்க அப்பா உன் கற்பனை இருக்க அது கொல்லுதுடா.
இன்னும் என்னடா, கோழைய போல நடுங்காம குதிச்சான வீரன், அதை சொல்லு. டேய் இளவரசர், நீ ஏன்டா தொட்ட?
நல்ல புத்தால்தனமான கேள்வி அது. தொடாம எப்படி தூக்க முடியும்?
பேசாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கிறது. இப்ப நாங்கெல்லாம் நிக்கல.
தூக்க எங்களுக்கு தெரியாது, நாங்கெல்லாம் எதுக்காக இருக்கோம்?
அதான் பார்த்தேனே.
ஏ, முதல்ல நவந்துரு, கிட்ட வராதா? உன் நிழல் எங்க மேல பட்டால தீட்டு.
ஆபத்தில் சிக்கிய ஒரு பெண்ணை காப்பாற்ற வகை இல்லை. தொட்டால் தோஷம், நிழல் பட்டால் தீட்டு. உங்க மூளையே மூளை.
டேய், அதிகமா பேசாதே, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
ஆமா, அப்புறம் ஆளே மாறிடுவாரு.
இன்றைக்கு இல்லைன்னாலும் என்றைக்காவது ஒரு நாள் நீங்க எல்லாம் மாறித்தான் ஆகணும்.
ஏய், கேலியா செய்யறேன் நீ ஜப்பையில. டேய், முதுகுத்தோலை உரிச்சிருவேன் உரிச்சு.
ஆமா, இந்த வேலையை நீங்க எப்ப ஆரம்பிச்சீங்க?
என்னது வாய மூடுறா. இளவரசியின் குலம் என்ன, கோத்திரம் என்ன, அந்தஸ்து என்ன?
நீங்க
ஆத்து தண்ணிக்கு எல்லா ஜாதியும் ஒண்ணுதானுங்களே.
எங்க வர்ற?
பேசாம விட்டுருப்பா, நமக்கு எதுக்கு இந்த பெரிய இடத்து பொல்லாப்பெல்லாம்?
அண்ணன் அவன் உண்மையிலேயே தோலை உரிச்சு விடுவான். அவனால முடியலன்னாலும் ஆளை வச்சாவது உரிச்சு விடுவான். அதுல அவன் கெட்டிக்காரன்னு.
அதையும் தான் நான் பாத்துறேன்.
அண்ணே, இப்ப நீ வீட்டுக்கு வர போறியா இல்லையா?
முடியாது, அவன் ஒரு கை பார்த்துட்டு தான்
முடியாதா? அப்ப நான் போய் அப்பா கிட்ட சொல்றேன், இரு.
ஏய் ஏய் இரு இரு.
ஐயோ பொம்மி, அதாவது
ம் சொல்லு.
நீச்சம் தொட்ட பொண்ணை அரண்மனையில் சேர்க்க மாட்டாங்க. இப்போ அந்த பய உன்னை தொட்டது அரண்மனைக்கு தெரிஞ்சா உடனடியாக உன்னை காட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
என்னது?
இதே மாதிரி நம்ம ஜாதி பொண்ணை நீச்சம் தொட்டான், அதுக்காக உடனடியாக அந்த பொண்ணை காட்டுக்கு அனுப்பிச்சுட்டாங்க. அந்த பொண்ணை பாவம் புலி அடிச்சு கொன்னுட்டது.
நிஜமாகவா?
ஆமா,
ஐயோ, இது என்ன அநியாயம்! இப்ப என்ன செய்ய சொல்ற?
ஆற்றிலிருந்து உன்னை நான் தான் காப்பாத்தினேன்னு உங்க அப்பா கிட்ட சொல்லணும்.
பொய் சொல்றதாவது?
இந்த விஷயத்துக்கு நீ கட்டாயம் போய் சொல்லித்தானே தீரணும். இல்ல போனா உன்னை காட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. என்ன சொல்ற?
என்ன சொல்ல சொல்ற?
ஆற்றிலிருந்து உன்னை நான் தான் காப்பாத்தேன்னு உங்க அப்பா கிட்ட சொல்லணும். சொல்றியா?
சரி.
இளவரசி அரண்மனைக்கு கொண்டு போங்க.
மாமா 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 மாமா, ஆபத்து வந்துடுச்சு மாமா, ஆபத்து வந்துடுச்சு வந்துடுச்சு.
ஏய் ஏய், நீ இந்த கிராமத்துல இருக்கிறதே ஆபத்து தாண்டா.
அடாடா, நம்ம வீரன் அடிச்சு விட்டாங்க மாமா, அடிச்சு விட்டாங்க மாமா.
ஏய், யார் அடிச்சது சொல்றா? தோலை உரிச்சு செருப்பு தச்சு போடுறேன். யாரு?
என்னது?
டேய் நில்றா. யாருக்கிட்டடா போய் அடி வாங்கிட்டு வந்த நீ? வீரனா நீ?
அப்பா, உங்களுக்காக தான் விட்டுட்டு வந்தேன். இல்லைன்னா அவனை நொறுக்கி இருப்பேன்.
எனக்காக தானே விட்டு வந்த? சரி, நானே போய் அவனை கொன்னு விட்டு வர்றேன். டேய்,
ஆமா, ஐயோ உங்களுக்கு விஷயம் தெரியாது. அடிச்சது யாரு தெரியுமில்ல?
யாருன்னா என்னடா?
நம்ம தளபதி நரசப்ப நாட்கும்.
ஏய், எவன் இருந்த? யாரு யாரு?
தளபதி நரசப்ப அண்ணன் அடிச்சு விட்டான்.
என்ன தளபதி?
ஆமா
அரசாங்கம். அம்மா, அவரு இவன் என்னடா பண்ணா?
ஆமா அடிச்சு விட்டாரு. அதாவது நம்ம பொம்பி அம்மாவே ஆத்து தண்ணி அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு.
ஆ ஆ
அண்ணன் போய் தூக்கி கரைக்கு கொண்டு வந்தாரோ இல்லையோ, படா.
ஒரு பொம்பளைய ஆத்துல சாக போனதை காப்பாத்தி வெளியில கொண்டு வந்து விட்டதுக்கா போறாரு.
ஆமா விழுந்ததே விழுந்ததே.
ஆமா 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 ஆமா. டேய், நாம சின்ன ஜாதிடா, ராசா மகளை தொட்டு தூக்கலாமா?
என்ன ஜாதி அப்பா? சந்தர்ப்பம் மட்டும் வரட்டும், நாம் எல்லாரும் ஒரே மனித ஜாதிங்கிறத அவனை தெரியப்படுத்துறேன்.
ஐயோ, என்னென்னமோ சொல்லிட்டு போறானே, நான் என்ன பண்ணி தொலைப்பேன்?
என்ன நரசப்பா?
அரசே, ஒரே தண்ணி, ஒரே தண்ணி, எங்கு பார்த்தாலும் கரை புரண்டு ஓடுகிறது காவேரி நதியில். ஒரே பயங்கரமான சூழல். பொம்மையை குபுக்கென்று அதுக்கு கொண்டு போய்விட்டது அரசே.
அப்புறம் அப்புறம் வீரன் இல்ல,
வீரன் அல்ல விடுவேனா? அரசு ஆற்று வெள்ளத்தை என்னுடைய உயிரையும் திருணமாக மதித்தேன். படாரென்று குதித்தேன், படபடவென்று நீச்சல் அடித்தேன். ஒரு சுழலை என்னை அமுக்கியது. ஃபூ என்று ஊதினேன், போய்விட்டன. தூக்கினேன் பொம்மியை, சேர்த்தேன் கரை. பாருங்கள், எங்கு பார்த்தாலும் தண்ணி இல்ல. ஆமா, அதோ பொம்மி. பொம்மி வெளியே வா, உன்னை கவனித்துக் கொள்ளுங்கள்.
ஐயோ
ஏம்மா, நீ வெள்ளத்தில் அகப்பட்டு கொண்டாயாமே?
ஆமாப்பா. மாமா சொல்லட்டுமா?
வேண்டாம் வேண்டாம். ஆமா வேணும் வேணும் சொல்லு.
இவர் தான் என்னை காப்பாத்தினாரப்பா.
அப்படியா? என்ன மரகதம், பொம்மி அழைத்து செல், களைப்பாக இருக்கும், தூங்கட்டும்.
ஆமாமா, நீ உள்ள போ.
அப்ப மாமா நான் போய் தூங்கட்டுமா?
போய் தூங்கு.
பெரிய தீரன் தான்.
கிடையவே கிடையாது மாமா. ஆமா ஆமா.
ஆனால் ஒண்ணு, நீ பொம்மியை காப்பாற்றியதாக பெருமைப்படுவதில் அர்த்தம் இல்லை.
ஏன்?
அவள்தான் உனக்குரியவளாயிற்று.
அடிக்கடி பொம்மி விட இப்படியே சொல்லு சொல்லு. மகாராஜா, அதுல பாருங்க, உண்மையிலேயே நடந்தது என்னன்னா
அதான் சொல்லியாச்ச, இனிமே என்ன நன்னா
என்னங்க?
பாத்தியா வந்துட்டிய, கூடவே இருந்த பள்ளம் தோன்றிய.
இருந்தாலும் உண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
இருக்கா?
டே போட்டா, இவர் பெரிய ஹரிச்சந்திரர்.
டேய் புழுகுனி.
என்னங்க?
புழுகுனிடா புழுகுனி.
நானா?
பின்ன நானா?
ஏய், யார் நீ? ஏய், நீ என்ன ஊமையா? ஏய், உன் கால் என்ன செவிடா?
தவிடு, பேசாம இருக்க மாட்டேன்.
ஏய், கேட்டதுக்கு பதில் சொல், யார் நீ?
மனுஷன் பார்த்தாலே தெரியலையா?
வாலி சுக்குரன் கூட்டம்னு நினைச்சேன்.
ஓஹோ, சரிதான், அவங்கதான் உங்களுக்கு பொருத்தம் போல இருக்க.
ஏய், மரியாதையா பேசு, யார் நீ?
என் பேர் வீரன்.
ஓஹோ, உலக புகழ் பெற்ற புரட்சி வீரனோ? பேரை மட்டும் சொன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வந்த?
நான் துரத்தி வந்த மான் இங்க ஓடி வந்தது, அதை தேடி வந்திருக்கேன்.
முருகன் தேடி வந்தாராமே, அதே போல மான தேடி வந்தியா?
நான் வள்ளிமான தேடி வரல, புள்ளிமான தேடி வந்திருக்கேன்.
கேளுங்களடி பெண்டுகளா கேளுங்க. அந்த புறத்து நந்தவனத்துல ஐயா மானே தேடி வந்தாராம்.
யார் அவன்?
யாரோ குறும்புக்காரன்.
ஓ, நீங்களா?
ஆம், நானே தான்.
ஆற்றங்கரையிலே மாமன் செய்த தவறுக்கு உங்களிடம் மன்னிப்பு கேட்கலாம் என்று நினைத்தேன்.
போதும். அப்படிப்பட்ட நல்லெண்ணம் இருந்தால் அவன் அடிக்கும் போதே தடுத்திருக்கலாமே.
தவறாக எண்ணாதீர்கள். அப்போது நான் எதுவும் செய்ய முடியாதவளாக இருந்தேன். உங்கள் கன்னத்தில் அடித்ததும் என் இதயத்தில் அடித்தது போல் இருந்தது.
அரண்மனை வரலாற்றிலே காண முடியாத ஒரு அதிசயம் அம்மா இது.
போர்க்களங்களிலே புஷ்பங்கள் கூட மலர்வதுண்டு.
ஏன் வீண் வார்த்தை? என் மான் இந்த பக்கம்தான் ஓடி வந்தது. அதை நானே தேடி பிடித்துக் கொள்கிறேன்.
நீங்களாகவே விழுந்து விட்டீர்கள்.
உங்கள் உதவி எனக்கு தேவையில்லை. மானை இங்கே ஒளித்து வைத்து விட்டால் என்னிடம் வேடிக்கை காண்பித்தீர்கள். இதை கேட்டிருந்தால் நானே கொடுத்திருப்பேனே. இதை எடுத்துக்கொள்ளுங்கள்.
மாமா, மாமோ எப்படி மாமா சொல்றது?
சொல் நரசப்பா.
எனக்கு என்னமோ வெட்கமாக இருக்கிறது.
என்னிடம் சொல்வதில் என்ன வெட்கம்? தைரியமாக சொல்.
நீண்ட நாளாக என் கல்யாண விஷயத்தை பற்றி.
அதற்கென்ன, செய்துவிட்டால் போகிறது.
போங்க மாமா, நம்ம ஊர் பொம்மன செட்டியார் கூட ஏராளமான பணத்தை கையில் வைத்துக் கொண்டு ஏழை ஜனங்களுக்காக சத்திரம் கட்ட போகிறேன், சாவடி கட்ட போகிறேன், குளம் கட்ட போகிறேன், அப்படி கட்ட போகிறேன், இப்படி கட்ட போகிறேன் என்று வாயார சொல்லுகிறாரே தவிர செய்கையால செஞ்சதாக எனக்கு தெரியவில்லை. அதை போல எங்க என்னோட கல்யாணம் ஆகிவிடுமோ என்றுதான்.
அப்படியெல்லாம் ஒன்று நினைக்காதே நரசப்பா. இந்த பொம்மண்ணன் சொல் தவற மாட்டான். கூடிய சீக்கிரம்.
ஆஹா, ஆஹா, நான் என்னென்னமோ நினைத்தேன், என்னென்னமோ நினைத்தேன், இவ்வளவு சுலபமாக.
ஆனால்
ஐயோ, என்ன மாமா? ஆனால்
பொம்மிக்கு நட்சத்திர தோஷம் இருப்பதாக ஜோசியர் சொல்கிறார்.
நட்சத்திரத்துக்கு தானே மாமா தோஷம், பொம்மைக்கு தோஷம் இல்லையே. அத்தோடு பொம்மையை கல்யாணம் செய்து கொண்டு என்ன ஆபத்து வந்தாலும் சரி நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அது இல்லையப்பா, ராஜாங்கத்துக்கே கெடுதல் வரும் என்று ஜோசியர் சொல்கிறார்.
ஏன் மாமா இப்படி செய்தால் என்ன?
எப்படி?
ஒரு குண்டுமணி அளவு தங்கத்தில் பொம்மை மாதிரி உருவு செய்து புரோகிதருக்கு தானம் கொடுத்து விட்டால்?
அது கூடாதப்பா. நாற்பத்தெட்டு நாள் காவேரிக்கரை கன்னிமாடத்தில் பொம்மி அம்பிகை விரதம் அனுஷ்டிக்க வேண்டுமா? அதோடு எல்லா தீமைகளும் அகன்று விடுமா?
நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம். ஏங்கப்பா.
சரி, பரவாயில்ல.
அமைச்சரே, நாளை முதல் பொம்மி காவேரிக்கரை கன்னிமாடத்தில் அம்பிகை விரதம் ஆரம்பிக்கிறாள். பரம்பரை விதிகளை அனுசரித்து சக்கிலிய சேரியிலிருந்து தினம் ஒருவன் காவலுக்கு வர வேண்டும். இதை சேரிக்கு அறிவித்துவிடும்.
உத்தரவு அரசே.
அப்புறம் கல்யாணம்.
நான் சென்று பொம்மியிடம் தெரிவிக்கிறேன்.
தொட்டியம் பாளையாதிபதி பொம்மன மகாராஜா அறிவிப்பு.
ஆ,
நாளை முதல் இளவரசி கன்னிமாடத்தில் விரதம் ஆரம்பிக்கப் போவதால் பரம்பரை வழக்கப்படி சேரியிலிருந்து தினசரி ஒருவர் போய் காவல் காக்க வேண்டும்.
ஓஹோ,
எல்லை தாண்டக்கூடாது, கூப்பிட்டாலுடைய போகக்கூடாது. இது மகாராஜா உத்தரவு.
எப்பா கேட்டுக்கிட்டீங்களா? நல்லா ராசாங்க விஷயம், சாக்கிரதையா நடந்துக்கணும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தர். முதல் வீட்டுக்காரனை அனுப்பு இன்னைக்கு. போ, போங்க.
பச்சை குத்தலையா பச்சை குத்தலையா பச்சை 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 குறி பார்க்கலையா குறி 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 பச்சை குத்தலையா பச்சை குத்தலையா பச்சை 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 குறி பார்க்கலையா குறி குறி குறி. ஏ நீ யாரு? நான் தோகமலைங்க. பச்சை குத்துவேன், குறி சொல்லுவேன். பாத்துக்கிறீங்களா? குத்திக்கிறீங்களா? எனக்கு ஒண்ணும் வேண்டாம், உள்ள வா. கும்பிடு வருதுங்க. இதுக்கு முன்ன நீ எங்கெங்க குறி பார்த்திருக்க? அதென்னங்க அப்படி கேக்குறீங்க? எத்தனையோ கைய பார்த்தும் இருக்க, குத்தியும் இருக்கேன். சரி சரி, அம்மா கைய பார்த்து சரியா சொல்லு.